சாப்பாட்டுக்கு நேற்றுக்குள்ளே ஒன்றுமே சாப்பிட இல்லை. காலையில் மதியத்தில் மட்டும்தான். இப்போ ஃபுல்லாக போய்ட்டு 11 அதனால் வேறு ஏதாவது பிரச்சனை வருதோன்னு தெரியாது பாபாவுக்கான்னு சொல்லி. இப்போ உங்கள்கிட்ட வசதி இல்லை அண்ணா, காசு இல்லை, சாப்பிட்றதுக்கு மணி இல்லாமல் இருக்கிறேன் நான். அதனால தான் இப்படி செய்யணும் எல்லாரும். ஒரு சகோதரம் வந்து என் பிள்ளைய பார்க்க இல்லை. எண்ணெய் வச்சு குளிப்பாட்டுறதுக்கு முந்தின நாள் துவக்கம் அழுதுக்கு விட்டு நான்
கண் கலங்கி அழுது அழுது இந்த விஷயங்களை வந்து தன்னுடைய கஷ்ட நிலைமைகள் அதுகள் சம்மந்தமாக சொல்லி கொண்டிருந்தவா. எனக்கு
இன்றைக்கு தான் போயிருக்கிறார் பிள்ளை. அப்புறம் வந்து 16ஆவது நாள் தான் இன்றைக்கு தான் வேலைக்கு போயிருக்கிறார் ஆள்.
மழை பெஞ்சா அதுக்குள்ள வரவே இல்லை உனக்கு.
டி
அக்கா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
கொஞ்சம் சத்தமாக கதைங்க என்ன? அது சத்தமாக கதைக்கலுமோ தெரியல, இருந்தாலும் சத்தமாக காய்ச்சிங்கன்னா தான் நீங்கள் கதைக்கிற விஷயம் கேட்கும் எல்லாருக்கும். சரி, எப்படி இருக்கிறீங்களாக்கா?
பரவாயில்லம்மா இருக்கேன்,
பரவாயில்ல, ஓரளவு இருக்கிறீங்க.
ஓரளவு இருக்கிறேன்.
சரி, ஏனென்றால் வீட்டில் யார் யார் நீங்கள்?
நானும் மனுஷனும் ரெண்டு பிள்ளைகளும். ஒரு இப்போ தான் பிறந்து 16 நாள்.
16 நாள்.
ஓ, இப்போ சரியான கஷ்டமாக இருக்குது.
ஆ,
எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. இப்போ வீடும் கொங்கிரீட் நிலம், அப்படியே நிலம் ஊறுது நிலம் கீழுக்கு.
ஆ, ஓகே, நாங்கள் அது உங்களோட தேவைகள் பிரச்சனை சம்மந்தமாக கதைப்போம். இப்போ நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள். இப்போ நீங்கள் வீட்டில் யார்? நீங்களும் கணவரும் ரெண்டு பிள்ளைகளும் என்ன?
ரெண்டு பிள்ளைகளும்.
கணவர் என்ன செய்கிறார்?
அவர் கூலி வேலை தான் செய்கிறார். இப்போ மழை டைம் தானே இருந்து எப்பயாவது வேலை கிடைக்கிற டைம் போவார்.
ஆமாம்.
இன்றைக்கு தான் போயிருக்கிறார் பிள்ளை பிறந்து 16ஆவது நாள் தான் இன்றைக்கு தான் வேலைக்கு போயிருக்கிறார் ஆள்.
ஆ, அப்போ சாப்பாடு இதுக்கெல்லாம் என்ன செலவுகளுக்கு என்ன செய்கிறீங்க?
சரியான கஷ்டம்தான். இப்போ அது ஏதாவது இருக்கிறத சாப்பிடுவோம்.
இப்போ பிள்ளையும் பிறந்து இருக்கின்றேக்க இப்போ பால் மா வாங்குறது அது இது. இப்போ நீங்களும் வடிவாக சாப்பிட்டா தானே பிள்ளைக்கு அதில் என்ன?
பிள்ளைக்கு அதுதான் இன்னும் அவரால் இயன்றதை தாரார் எங்களுக்கு.
ஆ
மாறி கடனுகளும் மாறி அப்படித்தான் சரியான கடனுகளும் எங்களுக்கு மாறி மாறி சாமான்களும் வேண்டி வேண்டி கடையிலையும் சரியான கடனுகளும், கடனுக்கு தான் சாமான்களும் பண்ணுறதும்.
ஆ,
அவர் பிள்ளை பிறகு வேறு முதல் வேண்ட இல்லை, பட்டினி கிடந்து நாங்கள் வழியே வேண்ட இல்லை. இப்போ இவருக்காக வேண்டி அவர் பிறந்து 16 நாள் தானே இப்போ.
16 நாள். என்ன பேரெல்லாம் வச்சுட்டீங்களா?
டர்சின் பேர்.
என்ன பேர்?
டர்சித்.
டர்சித். நல்ல பேரா. இவருக்கு என்ன பேர் மூத்தவருக்கு?
மூத்தவருக்கு ஜதீசன்.
ஜதீசன். இவர் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார்?
இவர் மூன்றாம் ஆண்டு படிக்கிறார் இப்போ.
மூன்றாம் ஆண்டு படிச்சுட்டு.
இவருக்கும் ஏற்றி இறக்குறதுக்கும் சரியான கஷ்டம். பள்ளிக்கூடம் இப்போ 2-3 நாள் போகாமல் கிளாஸ் நடக்குது இடையில, அதுக்கே கொண்டு போகிறதுக்கு சரியான வசதி இல்லாமல் இருக்குது எனக்கு. நடந்து தான் வாகனம், சைக்கிள் கூட இல்லை எங்கள்கிட்ட.
சைக்கிள் இப்போ அவர் வேலைக்கு போகிறதுக்கும் சைக்கிள் இல்லையா?
இல்லை, நடந்து தான் போகிறவர்.
இப்போ இந்த ஊருக்குள்ளே வார சின்ன சின்ன வேலைகள், கூலி வேலைகள் அதெல்லாம் செய்து கொண்டிருக்கு.
அதுகளுக்கு தான் போகிறவர், கூலி வேலைகளுக்கு.
சம்பளம் அதுகள் என்ன மாதிரி அவருக்கு கூலி வேலைக்கு ஒரு நாளைக்கு?
சம்பளம் 2000 அப்படி தான் வரும். இப்போ 2000 வரும்.
கூலி வேலைக்கு ஒரு நாளைக்கு போனால் ஒரு நாள் கூலி 2000 அப்படி சம்பளம் வரும். ம். உங்கள் பிள்ளையும் பிறந்து 16 நாளைக்கு அப்புறம் தான் வேலைக்கு போயிருக்கிறாருன்றீங்க.
ஓ, இன்றைய தான் போயிருக்கிறார் வேலைக்கு.
இப்போ இன்றைக்கு என்ன சாப்பாடு வீட்டில் உங்களுக்கு?
சோறும் மீன் கறியும்.
அப்போ
கடனுக்கு ஐயாட்ட வேண்டுறோம் நாங்கள். கடனுக்கு மீன் ஒரு ஐயா ஒரு ஆள் கொண்டு வரார்.
இங்கே இதில் சைக்கிளில் கொண்டாந்து விற்பினமா?
ஓ, சைக்கிளில் இடத்துல கொண்டு வராரு.
அப்போ அவர்கிட்ட வாங்கி காய்ச்சிடும்.
அவர்கிட்ட வேண்டுற கடனுக்கு.
இப்போ நீங்கள் எல்லாம் சமையல் உண்டாங்க.
ஓ, நான் தான் சமையல். அவர் நிற்கிற நாளில் அக்கா பார்த்தது கொஞ்ச நாள் பார்த்தா அப்புறம் அவருக்கும் வருத்தம் முட்டுமான்னு சொல்லி அவள் போயிட்டா. இப்போ நான் தான் இப்போ கொஞ்சம் புள்ள பார்த்து வேறு கொஞ்ச நாள் பார்த்தேன்.
நீங்கள் எல்லாம்
பிறகு ஒரு சகோதரங்களும் எனக்கு உதவி இல்லை.
சகோதரங்கள் அங்கே எத்தனை பேர் உங்களுக்கு?
என்னோட சேர்த்து 12 பேர் எனக்கு.
12 சகோதரங்களா?
12 சகோதரம் எனக்கு. ஆனால் ஒருத்தரும் ஒரே ஒரு சகோதரம் மட்டும்தான் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனதுலேருந்து ரெண்டாவது அக்கா அவள் தான் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்ததுலேருந்து எல்லாம் அவள் தான் பார்த்தவா.
ஆஹா.
அவரும் இவரும் அவாவும் தான், 2 பேரும் தான். இவ்வளோ சகோதரம் இருந்தும் எனக்கு ஒரு சகோதரம் வந்து என் பிள்ளைய பார்க்க இல்லை. எண்ணெய் வச்சு குளிப்பாட்டுறதுக்கு முந்தின நாள் துவக்கம் அழுதுக்கு விட்டு நான் எனக்கு எண்ணெய் வச்சு பிள்ளைய பிடிச்சி தண்ட தெரியாது இருக்க வாங்கோன்னு சொல்லி ஒருத்தரும் வரையும் இல்லை, பார்க்கவும் இல்லை. அவள் தானே எல்லாத்தோடையும் காய்ச்சலோடையும் வந்து அந்த பிள்ளைக்கு எண்ணெய் வச்சு பார்த்துட்டு போனவா.
ஏன் அவை வேற இல்லை? என்ன இது உங்களோட
எங்கள்கிட்ட வசதி இல்லை அண்ணா, காசு இல்லை, சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் இருக்கிறேன் நான். அதனால தான் இப்படி செய்யணும் எல்லாரும். காசு இல்லை, வசதி இல்லை, கஷ்டப்பட்டு போயிருக்கிறேன் தானே. இவர்கிட்ட ஓடுறதுக்கும் வாகனமும் ஒன்றுமே இல்லை. சாப்பிட்ற அண்டாண்டாடம் சாப்பிட்றதுக்கே சரியான கஷ்டம் எனக்கு. என் வீடு வாசல் அப்படி அவைய போல இல்லை தானே நான். அப்போ அதனால எல்லாரும் ஒதுக்கினோம் என்ன.
அவை எல்லாருமே என்ன வசதியாக இருக்கணுமா இல்லது?
அவே பரவாயில்லை, அவ நல்லா தான் இருக்கணும் எல்லாரும்.
வெளிநாட்டில் யாரும் இருக்கணுமா சகோதரம்?
வெளிநாட்டில் இல்லை ஒருத்தர் எனக்கு, எல்லாரும் உள்நாட்டில்.
எல்லாரும் இங்கே தான். எல்லாரும் கிளிநொச்சி தானா?
மூணு யாழ்ப்பாணம் ஒரு அக்கா இருக்கிறா யாழ்ப்பாணத்தில்.
யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் மாவட்டம்.
அப்போ அந்த ஒரு சகோதரத்தை விட வேறு ஒருத்தருமே உங்களை வந்து பார்க்கவும் இல்லை, பிள்ளையும் பார்க்க இல்லை.
வேறையும் இல்லை, பார்க்குறதும் இல்லை. மூத்த அக்கா ஒரு ஆள் இருக்கிறா. இதில் இந்த வரைக்கும் அவள் தான் சரியான. எனக்கு அம்மாவும் இல்லை, மாமியாக்களும் வவுனியா. அவைய வந்து பாப்பி நம்ம நினச்சேன்னா அவாவும் வேற இல்லை. அம்மாவும் மோசம் போய் 1.5 வருஷம் ஆயிட்டு அவைய நினைக்கணும் என்ன. சரி இப்போ கடைசி தங்கச்சி அவ கிடச்சிருக்க ஒரு கப்பை எட்டி பார்ப்போம்னு ஒரு எட்டி கூட பார்க்க இல்லை.
இப்போ பிள்ளைக்குரிய அந்த இதுகளெல்லாம் வாங்கிட்டீங்களா? இப்போ பிறந்தோடனே இப்போ அவைக்கு அந்த இதுகளெல்லாம் வாங்கணும் தானே, சின்ன சின்ன அந்த சாமான்கள் அது இதுகளெல்லாம், பவுடர்கள், ஒடிக்ளோனுகள்.
அது என்னால் இயன்ற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினு முடிஞ்சிட்டு போகுது. அது இப்போ அது ஓ, திருப்தியாக இல்லை.
இப்போ அதுகளும் திருப்தியாக இல்லை அப்படியா? ம். இப்போ
எனக்கே சாப்பாடு சரியான கஷ்டம் உண்மையாக. சாப்பாட்டுக்கு நேற்றுக்குள்ளே ஒன்றுமே சாப்பிட இல்லை காலையில், மதியத்தில் மட்டும்தான். இப்போ ஃபுல்லாக பெற்று 17வது நாள் இப்படி என்று வச்சா பாருங்க.
உங்களுக்கு சமைச்சு அந்த இதுகள் அந்த பத்தியம் அந்த இதுகளெல்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்களா? அதுகள் செய்து தரவும் ஆக்கள் இல்லை அப்படியே?
ஒருத்தருமே இல்லை, அம்மாவும் இல்லை, மாமியும் இல்லை.
அம்மாவும் இல்லாதால். ஆ
அக்கா ஒரு அக்கா வந்து அவள் நேற்று சரியான வருத்தம். நேற்று தான் ஹாஸ்பிட்டல் போனது. காய்ச்சலும் முட்டும் அவாக்கு, சளி காய்ச்சல்னு சொல்லி வாட்டில் மறிச்சதான் இப்போ வர பார்க்கணும். இடைக்கடை இன்றைக்கும் தொப்புளால் ரத்தம் பெறுதுன்னு சொல்லி அவ தான் கூப்பிட்டது. ஓடி போய் காய்ச்சலோட வந்து பார்த்தவா.
ஆ
அதுக்காக வேண்டி அவள் வாட்டில் நிற்கல, ஓடி வந்துட்டா.
ஆ. இப்போ இவர் அடிக்கடி ஏதோ அந்த கிளினிக்கு கொண்டு போகிறோன்னு சொன்னீங்க, அந்த முகத்தில் அது காட்டுங்க இருக்கா?
ஓ, இந்த அவருக்கு முகத்தில்
இது மச்சமா?
மச்சம் தான் சொல்லி நம்ம பிரச்சனை இல்லைன்ற குழந்தை பிள்ளை டாக்டர் சொன்னவர்.
ஆ
இப்போ அவர் சொல்கிற அதனால் வேறு ஏதாவது பிரச்சனை வருதோன்னு தெரியாது பவாவுக்கான்னு சொல்லி இப்போ தோல் கிளினிக் போட்டிருக்குது.
ஆ.
அப்போ ஓ, பிறந்தோடனே இப்படி தான் இருந்தது ஆளுக்கு.
பிறந்த உடனே இப்படியா இருந்து? ஆ. ஒரு மச்சம் மாதிரியும் இருக்குது. ஆனால் என்ன அந்த அந்த இதுகள் அந்த கடி அப்படி ஒன்றும் இல்லை, ஆனால் ஒரு மச்சம் மாதிரி தான் இருக்கு என்ன?
ஓ, அதனால் வேறு ஏதாவது பிரச்சனை வருதோன்னு இல்லை. ஓ, அது கொஞ்சம் வளர்ந்து கொண்டு போகிற மாதிரியும் கிடக்கு எனக்கு.
ம். ஆ, அப்படியே கூடுற மாதிரி இருக்கா?
ஓ, கூடுற மாதிரி கிடக்கு.
ஆ.
அதனால தான் நாளைக்கு இப்போ கிளினிக் போட்டிருக்கு. 13ஆம் தேதி 3ஆம் தேதி கொண்டு போனால் திருப்பி 13ஆம் தேதி கொண்டு வர சொல்லியிருக்கிறேன்.
எங்கே கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கா கொண்டு போகிறேன்?
கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல். அதுவும் கொண்டு போகிறதுக்கு ஆட்டோ இல்லாமல் இந்த பச்சை பாலனை கொண்டு 10வது நாள் மோட்டர் சைக்கிள், அதுவும் இன்னொரு ஆள்கிட்ட வேண்டி மோட்டர் சைக்கிள்லாம் கொண்டு போனது பிள்ளைய.
ஆ.
அப்படி
ஆட்டோவில் இங்கேருந்து போகிறோண்டா அதுக்கு புரியும்பா காசு எடுப்போம்.
3000 ரூபா வேணும் ஆட்டோவில் போய் வர்றது.
அதானே. சரி, தம்பிகிட்ட கேட்போமா? தம்பிக்கு என்ன பேர்?
ஜதீசன்.
என்ன பேர்?
ஜதீசன்.
ஜதீசனா? என்ன சாப்பிட்ட நீங்கள் இன்றைக்கு?
சோறும் மீன் கறியும்.
சோறு மீன் கறியுமா?
ஓ.
அம்மா வச்சு தந்தவா?
ஓ.
விடிய என்ன சாப்பிட்ட நீங்கள்?
தேத்தண்ணி குடிச்சினான்.
விடிய சேதனியா குடிச்சது? ஏன் சாப்பிட இல்லை ஒன்றும்? ஏன் ஒன்றும் செய்யலையா அப்படியா அம்மா?
ஓ.
ம். சரி, அம்மா என்ன பழைய கண்ணத்தில் வச்சு விட்டு நீங்கள் பார்க்கலாம் போயிட்டா? ம். சரி, ஓகே, பார்ப்போம் என்ன. சரி அக்கா, என்னென்னு சொன்னால் எனக்கும் சரியான கவலையாக இருக்கும் உங்களோட நிலைமைகளை. நான் ஆரம்பத்தில் வந்து கதை கேட்க நீங்கள் பெருசாக கதைக்க கூச்சப்பட்டு இருந்த நீங்கள் பிறகு உங்களை அறியாமலே நிறைய விஷயங்கள் சொன்ன நீங்கள். மற்ற என்னென்னு சொன்னால் இப்போ வீட்டில் இப்போ என்ன தேவை உங்களுக்கு இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது? இப்போ நீங்கள் என்ன நீங்களாக தானே என்ன கூப்பிட்டுருந்த நீங்கள், எங்களுக்கு வீட்டில் பிரச்சனை நிறைய கஷ்டம் இருக்குது, பிள்ளையும் பிறந்திருக்கிறதால சரியாக கஷ்டப்பட்டு இருக்கிறீங்கன்னு சொன்ன நீங்கள்.
ஓ
இப்போ வீட்டில் உங்களுக்கு இப்போ என்ன அவசரமாக என்ன தேவை இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது, நீங்கள் சொன்னால் தானே எனக்கு தெரியும்.
வீட்டுக்கு கதவு முன்னுக்கு மட்டும்தான் கதவு போட்டிருக்குது.
ஆ.
கொரிடோலுக்கெல்லாம் கதவு இல்லை, தகரம் தான் வச்சு சாத்திருந்தாங்க.
ஆமாம்.
நிலத்துக்கும் கொங்கிரீட் தான் போட்டிருக்கோம். இது கீழுக்கு அந்த ஊறி கொண்டு வருது படம். அந்த சின்ன இவரை வச்சிருக்கிற ரூம் எல்லாம் ஊறி கொண்டு வருது நிலத்துக்கு.
பிள்ளை அவர் அவர்
ஓ, கதவு நிலை இது ஜன்னல்கள் ஒன்றுமே இல்லை, தகரம் தான் வச்சு வச்சு அடிச்சிருக்கேன் எல்லாத்தையும்.
ஆ. பாம்பு பூச்சி பிரச்சனைகள் அது ரெண்டும் சொல்லியிருந்தாங்க.
ஓ, சுற்றி சுற்றி வேற வயல், சுற்றியான நுழம்பும்
சுற்றி வேறு வயல் தானே உங்களுக்கு என்ன? ஆ.
பாம்பு பூச்சி. நேற்றும் பாம்பு வந்துள்ளது அதுக்குள்ள.
ஆ. அதான் பாதுகாப்பு பிரச்சனைன்றதும் பெரிய ஒரு இது.
ஓ, பாதுகாப்பு பிரச்சனை. நாளாக வந்து எங்களுக்கு சாப்பிடவே சரியான கஷ்டமாக இருக்குது. வேலை விட்டு இல்லை அவருக்கு. 16 நாளைக்கு அப்புறம் இன்றைக்கு தான் வேலைக்கு ஆள் வலிக்கிட்டு கிடக்காரு. காலையிலையும் சாப்பாடு இல்லாமல் அப்படி பவா கிடைச்சதோட காலையிலையும் சாப்பாடு இல்லாமல் மதியத்திலும் என்ன கிடக்கிறத சாப்பிட்டு கொண்டு அவருக்கும் பால் இது வேணும் தானே.
ஆமாம். அதை விட இப்போ அந்த கரண்ட் பிரச்சனை விடு, கரண்ட்டும் இல்லை என்ன, அது அவருடைய கதைச்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்ன நீங்கள், அதுவும் கிடைச்சதுண்டா உங்களுக்கு அது ஒரு பிரியோசனமாக இருக்கும் என்ன?
ஓ, கரண்டும் இல்லை. ஓ, அதுவும் கிடச்சி தானே. அப்படி தான் ஓடி ஓடி எல்லார்ட்டையும் கதைக்கிறது, எனக்கு உதவி வேணும் உதவி செய்யுங்கன்னு எல்லார்ட்டையும் கேட்குறேன். கரண்ட் இல்லாதபடியாக இப்போ அக்கா கிட்ட இருந்து தான் கரண்ட் மறுத்து கிடக்குது. அதுவும் காசு கட்டியிருக்கேன்னு சொல்லி இனம் வந்து பாக்கினமும் இல்லை, கரண்ட் கொழுவினமும் இல்லை.
ஆ.
இருட்டுக்குள்ள என்ன செய்கிறது? பிள்ளை முதல் நாள் கொண்டு வந்தாண்டு இருட்டுக்குள்ளே தான் வச்சுருந்தேன் நான்.
ஆ.
நுழம்பு திரியை கொளுத்தி போட்டு புகையா நெருப்பை மூட்டி போட்டு பிராந்தைக்குள்ள புகைக்குள்ளே தான் நெருப்புக்குள்ளே தான் வச்சுருந்தேன் நான். நல்லா கை விளக்கும் கொளுத்தி போட்டு வச்சுருந்தேன் நான்.
ஆ.
அப்புறம் அக்கா பார்த்து போட்டு இறக்கப்பட்டு தான், அதுவும் ரெண்டாவது அக்கா தான்.
ஆ.
அவள் தான் பார்த்து இறக்கப்பட்டு போட்டு பல்ப் ஒன்று போட்டு தந்தவ பிள்ளைய வச்சிருக்கிறதுக்காக.
இந்த ஒரு வயர் இழுத்து உங்களுக்கு ஒரு பல்ப் ஒன்று போட்டிருக்கேன் என்ன? ஆ. இப்போ உங்களுக்கு அவசரத்துக்கு அந்த ரூமுகளுக்கு பயன்படுத்துகிற ஏதாவது சோலார் லைட்டுகள் அப்படின்றாலும் ஒரு பிரயோசனமாக இருக்குமே என்ன?
ஓ
இப்போ அங்கே நீங்கள் பக்கத்தில் சார்ஜ் போடலாம் தான் அக்கா வீட்டில் என்ன சார்ஜ் போட்டு பாவிக்கலாம்.
ஓ, பாவிக்கலாம்.
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், எங்களுடைய யூடியூப் தளம் மூலமாக வந்து பல்வேறு இந்த வறுமையான பின்னணியில் இருக்கக்கூடிய, அதே நேரம் கஷ்டமான பின்னணியில் இருக்கக்கூடிய பல்வேறு குடும்பங்களை வந்து நாங்கள் வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். வெளிக்கொண்டு வாரவர்களுக்கான அந்த குடும்பங்களுக்கான உதவிகள் புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள், அதாவது இங்கே இருந்து புலம்பெயர் தேசங்களுக்கு போய் அங்கே அந்த வெயில் பனி குளிர் என்று சொல்லி அந்த ஐஸ்களுக்குள்ளேயும் நின்று கஷ்டப்பட்டு அவர்கள் வந்து இங்கே இருக்கிற எங்களோட உறவுகளுக்காக வந்து அந்த குறிப்பிட்ட நிதிகள் உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த உதவிகளில் வந்து எத்தனையோ குடும்பங்களை வந்து நாங்கள் எங்களோட யூடியூப் தளம் சார்பாக வந்து வாழ வச்சு கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி பல்வேறு அமைப்புகள், நிறுவனங்கள், யூடியூப் தளங்கள்னு சொல்லி நிறைய புலம்பெயர் உறவுகள் உதவிகளை செய்து எங்களோட ஈழத்தில் இருக்கிற மக்களை வந்து ஓரளவு அடிநிலைமைகளிலிருந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள்ன்றதுதான் முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில் வந்து என்னுடைய யூடியூப் தளம் சார்பாகவும் வந்து புலம்பெயர் உறவுகளுக்கு வந்து ஒரு வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த காணொளிக்குள்ளே வந்து நான் மேலதிகமான விஷயங்களை சொல்லலாம்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ இந்த அக்கா வந்து அநேகமான விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டவா. இப்போ நான் நிறைய விஷயங்கள் சொல்கிறதுன்றதை தாண்டி அந்த அக்கா நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தவா. உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் இருக்கிறார், அவரும் வேலைக்கு போகிறவர், கூலி வேலை தான். கூலி வேலை என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக வந்து அந்த வேலைகள்ன்றது வந்து உண்மையாக வந்து கிடைக்காது. இப்போ இருந்துட்டு ஒரு நாள் கிழமையில் 2 நாளோ 3 நாளோ ஒன்று கிடைக்கிறதே ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதுவும் வந்து இங்கே வந்து இப்போ கூலி வேலைக்கு 2000 2500 தான் ஆக குறைஞ்ச கூடின சம்பளங்கள் வந்து கொடுத்துட்டுருக்குறாங்க. அப்போ அதை வச்சு இப்படி ஒரு 4 பேர் இருக்கிற ஒரு குடும்பத்தை வந்து கொண்டு போகிறதுன்றது வந்து உண்மையாகவே ஒரு சவாலான விஷயம். அப்படி இருக்க அப்படியான ஒரு நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை விட வந்து அந்த அக்காவுக்கு வந்து இப்போ பிள்ளை கிடச்சி 16 நாள்னு சொல்லியிருந்தவா. அந்த பச்சை குழந்தையோடு தான் இப்போ எனக்கு பக்கத்தில் இருந்து இந்த வீடியோவுக்கு வந்து கண் கலங்கி அழுது அழுது அந்த விஷயங்களை வந்து தன்னுடைய கஷ்ட நிலைமைகள் அதுகள் சம்மந்தமாக சொல்லி கொண்டிருந்தவா. எனக்கு உண்மையாக பார்க்க வீடியோ எடுக்க அந்த நிலைமைகளை வந்து கேட்கவே ஒரு இல்லாமல் போயிட்டு அப்படியான ஒரு இன்றைக்கும் வந்து விடிய சாப்பிடல. அந்த தம்பியோட கதை கேட்க அவர் சொன்ன விஷயம் விடிய சாப்பிடலைன்னு சொல்லி மத்தியானம் மட்டும் சாப்பிட்ருக்கிறோம், ஒரு நேர சாப்பாடு. இப்போ இந்த சாப்பாட்டுக்கே நாளாந்தம் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த அக்கா இப்போ தான் பிள்ளையையும் பெற்று இருக்கிறா. அப்படி இருக்க வந்து உண்மையாக அவள் வந்து நிறைய சாப்பிடணும் இந்த நேரத்தில் தான். அப்போ தான் பிள்ளைக்கும் வந்து வடிவாக வந்து பால் கொடுக்கலும். இப்போ அப்படியான ஒரு இறுக்கமான நிலைமையில் இருக்கிறோம். அவைக்கு வந்து இப்போ ஒரு அவசர உதவியாக வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதமோ இல்லை 2 மாதத்துக்குரிய சாமான்கள், எனவே அந்த பிள்ளை இப்போ தான் பிறந்திருக்கு. அப்போ அந்த பிள்ளைக்கு தேவையான இப்போ அந்த ஓடிக்ளோன் ஐட்டங்கள், பவுடர் டின்னுகள், அந்த அப்படியான விஷயங்களும் வந்து அவைக்கு வாங்கி கொடுத்தா பெரிய ஓரளவு வந்து ஆறுதலாக இருக்கும். அதை விட வந்து மிக முக்கியமாக வந்து இப்போ இந்த வீடை சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்று முழுதாக வந்து வயல் நிலங்கள், வயல் பகுதிகளாக வந்து இருக்கிறதால வந்து இந்த பாம்பு பூச்சி அதை மாதிரி அந்த அப்படியான பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்குது. இப்போ வீடு வந்து உண்மையாகவே வந்து ஒரு பாதுகாப்பான நிலைமையில் வந்து ஒரு சேஃப்டியான நிலைமையில் வந்து இல்லை. உள்ளுக்கு போய் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் நான் சில இதுகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒழுங்கான கதவு இல்லை, நிலை இல்லை, ஜன்னல் இல்லை, அது மாதிரி நிலமும் கூட ஊறுற தன்மையில் இருக்குன்னு சொல்லி அக்கா சொல்லியிருந்தவா. ஏன்டா பிள்ளைய வந்து நிலத்தில் கிடத்துறது அப்படியான விஷயங்களுக்கு வந்து சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ அதை வந்து நாங்கள் ஃபுல்லாக உடனடியாக செய்து கொடுக்க இல்லாத யாராலையும் இப்போ யாராவது ஒரு சில 2-3 உறவுகள் நீங்கள் சேர்ந்தீங்கன்னு சொன்னால் அந்த விஷயத்தையும் வந்து நாங்கள் ஃபுல்லாக செய்து கொடுக்காட்டியும் ஓரளவு விஷயத்தை வந்து அவைக்கு செய்து கொடுத்தா இந்த நேரத்தில் வந்து அவாக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அதை விட வந்து நான் மிக முக்கியமாக மீண்டும் வலியுறுத்துற விஷயம், அவைக்கு அந்த பிள்ளை இப்போ தான் கிடைச்சிருக்கு. அப்போ அந்த அவைக்கு ஒரு 2 மாதத்துக்கு குறைஞ்ச ஒரு 2 மாதத்துக்குரிய சாமான்ன்றாலும் நாங்கள் வாங்கி கொடுத்தா பெரிய ஒரு பிரயோசனமாக இருக்குண்டா. மழை நேரம் வேறு, இப்போ கூலி வேலையும் பெருசாக இருக்காது அவர் கணவருக்கும். அதை விட வந்து அந்த சின்ன ஆளுக்கு தேவையான இப்போ உடுப்பு ஐட்டமோ அல்லது வந்து அந்த இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பவுடர்கள், ஓடிக்ளோனுகள், அந்த அப்படியான விஷயங்களையும் வந்து இந்த க்ரீமுகள் அதில் கொஞ்சம் வாங்கி கொடுத்தா அவைக்கு பிரயோசனமாக இருக்கும். இப்போ அவசர உதவியாக நாங்கள் இதை செய்து போட்டு மேலதிகமாக அவைக்கு ஏதாவது உதவிகள் தேவைன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அதை செய்து கொடுக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். 16 நாளைக்கு பிறகு வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்த சில நேரம் அதிர்ஷ்டமாக இருக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த தம்பி பிறந்த நிலைமையில் இங்கே வந்திருக்கிற மாதிரி இந்த வீடு நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் கட்டாயம் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உடனடியாக அவைக்கு ஒரு உதவியை ஏற்படுத்தி கொடுக்கணும். அந்த தம்பி பிறந்ததுக்குரிய ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நம்பிக்கையோடு இருக்கிறேன். கட்டாயம் உங்களுடைய தொடர்புக்காக வந்து காத்திருக்கிறேன். சரியாக்கா, வேறு எதுவும் சொல்ல வேண்டியிருக்கா?
வேறு ஒன்றும் இல்லை. சரி, இது மட்டும் கிடைச்சாலே பெரிய ஒரு சந்தோஷமாக நினைக்கிறீங்க.
பெரிய ஒரு உதவியாக இருக்கும் எங்களுக்கு.
சரி, ஓகே. நாங்களும் நம்பிக்கையோடு விடைபெறமாக்கா பாப்போம். ஏதாவது கிடைச்சேன்னு சொன்னால் நான் கட்டாயம் ஒரு சந்தோஷமான செய்தியோடு வருவேன். சரி அக்கா, நன்றி. போயிட்டு வரோம் தம்பி, பாய்.
சரி.
ஓகே.
ஓ.
குனிஞ்சு தான் வீட்டுக்குள்ளே போகணும். இந்த பாருங்கோ, கதவுகள், நிலைகள், ஜன்னல்கள் எல்லாம் பிரச்சனை தான். நிலமும் இழுக்க இல்லைனாக்கா? ம்.